கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணால் தான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதத்தில் 4 முக்கியமான டேட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் தேதி புதன் வக்ரகதியில் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடையும். ஃபஸ்ட்டு வக்கரமாகிறது, அதுக்கப்புறம் சிம்மத்துக்கு பயிற்சி ஆகும். 17ஆம் தேதி ஆவணி மாதம் ஆரம்பிக்கப்படுது. சூரியன் தன்னுடைய வீட்டில் Simmam த்தில் ஜம்முன்னு உட்கார போகிறார். அதனால் சூப்பர்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா கரெக்டாக பார்த்திங்கன்னா Kumbham த்தில் சனி வக்கரம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கூட்டி கழித்து பார்க்கும்பொழுது சூப்பர்னு சொல்ல முடியாது. ஏன்னா லக்னத்தில் சூரியன், 7ஆம் இடத்தில் சனிங்கிறது போர் அப்படின்னு சொன்னோம். ஸோ அது பொதுவாகவே கொஞ்சம் சங்கடங்கள் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா 25ஆம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி அடைஞ்சு Simmam த்திலிருந்து Kanni க்கு செல்கிறார். Kanni யில் கேதுவை அடைவார். அதுக்கப்புறம் 27ஆம் தேதி செவ்வாய் Risabham த்திலிருந்து mithunam த்துக்கு செல்கிறார். ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 4 முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்கின்றது. ஸோ இதை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம பேசி எப்படி எப்படி நடக்க போகிறதுன்னு பார்க்கலாம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு நீங்கள் இந்த மாதம் பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். 12ஆம் இடத்துல சூரியன் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் வெளியூர் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்வீர்கள். அடுத்ததாக 9ஆம் இடத்துல குரு தனித்திருக்கிறது. பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம், சுபகாரியங்களுக்கு நீங்கள் சென்று வருவீர்கள். வேலைகளில் 100% வெற்றி ஏற்படும். வேலை கிடைக்காத கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு வேலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. லக்னத்திலேயே சுக்கிரன் கேது சேர்ந்திருக்கனால உடம்புல ஜலதோஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. கண்டிப்பாக ஸ்வீட் அவாய்ட் பண்ணியே தீரணும்.
இல்லைன்னா இருமுறது, சில பேருக்கு டான்சில்ஸ் மாதிரி, சில பேருக்கு காதில் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. புதன் வக்கரம் அடைஞ்சிருக்கார். உங்கள் லக்னாதிபதி போய் 11ஆம் இடத்துல வக்கரம் அடைஞ்சிருக்கார். ஸோ உங்களுடைய மூத்த நண்பர்கள் யாராக இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக பழைய பிரச்சனைகள்லாம் ரிசால்வ் ஆகும், புது பிரச்சனை கிளம்பும். அதை மட்டும் பார்த்துக்கணும். 6ஆம் இடத்துல சனி வக்கரம். ஸோ இந்த மாதிரி வக்கரம் வக்கரம்னு சொல்கிறக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனாலும் உங்களுடைய வயிறு உபாதைகள் கவனமாக பார்த்துக்கணும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சில பேருக்கு கெட்ட பேர் வரக்கூடிய பிராப்தமும் உண்டு, கவனம் தேவை. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறது 75, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுக்கிரன் கேது ரெண்டும் சேர்ந்து இருந்ததுன்னா நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வந்து பண்ணாரி மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த ஒரு ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் ஃபேமிலி அத்தனை பேருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லா பண்டிகைகளுக்கும் இனிய வாழ்த்துக்கள் கூறி சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.